ஆடா பாவிகளா, உங்களுடைய குறி வந்து பார்த்தோன்னா கானா வினோத் அப்படிங்கிறது இப்போ தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ லைவ் ஸ்ட்ரீமில் வந்து நடந்துச்சு. அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ ப்ரொமோ ஃபோரும் அதை சார்ந்து தான் இருக்குது அப்படின்றதுனால அதையும் நம்ம விவாதித்து இந்த வீடியோவை நம்ம முடிச்சிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ கண்டிப்பாக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். The Bigg Boss season 9 Tamil. என்னங்க இது, கானா வினோத்து பணப்போட்டி எடுக்கலாமா எடுக்க முடியாதா அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனைக்கு போயிட்டார். ஏன்னா பிரவீன்ராஜ் வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்தை வந்து டார்கெட் பண்ணி ஒரு அடி அடிச்சிட்டு இருக்காப்புல. அதாவது சும்மா சண்டை போட்டு நீங்கள் அப்படி தான் வந்தீங்க, நீங்கள் வெளியே போனாலும் உங்களுக்கு நேம்லாம் கிடையாது, நான் 33 நாள் இங்கே விளாண்டுருக்கேன், நீங்கள் போய் வேணால் வெளியே போய் பாருங்கள், நீங்கள் ஜெயிச்சுட்டு போவீங்களே வெளியே, அங்கே போய் பாருங்கள், நான் தான் கெத்து அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக வந்து போயா புளிப்பு அப்படின்ற மாதிரிலாம் சண்டை போட்டுருந்தாங்க. நான் கூட விளையாட்டு தான் நினச்சேன். அவர் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார் அதில். ஓகே, அது வந்து ப்ரெஷர் பண்ண ப்ரெஷர் பண்ண ஒரு டாஸ்க் வந்து வருது டிக்கெட்டு ஃபினாலேயில், சாரி கேஷ் பாக்ஸில் மூணாவது டாஸ்க் ஒன்று. சரியா? அதை சபரி வந்து படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு இது எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒரு டேர்ம் வந்து வருது. அதை கேட்டவொடனே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறார். அப்போ சபரி வந்து லைட்டாக அது என்ன சொல்கிறது, அவன் வேணும்னே பண்ணல, பட் இருந்தாலும் அது டக்குன்னு பண்ணும்போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. ஸோ அதை வச்சு ஒரு பிரச்சனை வந்தோடனே அரோரா உள்ளே வந்து அரோரா நீ வர வரக்கூடாதுன்னொடனே நீங்கள் எப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம நடிப்பு அரக்கி உள்ளே வந்தோடனே என்ன பண்ணுறது தெரியாமல் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டாரு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போது நடந்துச்சு. முதல்ல அந்த ப்ரொமோ பார்த்துடலாம். பார்த்துட்டு அதுக்கடுத்து நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ டிக்கெட்டு ஃபினாலேவுடைய சாரி கேஷ் பாக்ஸ் டிக்கெட்டு ஃபினாலே வந்துட்டு இருக்கு. கேஷ் பாக்ஸோடைய மூணாவது டாஸ்க்கு. சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். 93 நாள் எப்படி ஓட்டியிருக்க அப்படி பண்ணிட்டு ஏதாவது கேட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் காட்டிடுவோம் ஒரு மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதாவது கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ்னு ஒன்று கேட்டிருப்பார் வினோத் என்னன்ட்டு. அது உடனே இவர் வந்து சொல்கிறேன்ற பேரில் கொஞ்சம் லைட்டாக மூஞ்ச காட்டிட்டார் சபரி. அது வந்து டென்ஷன் ஆயிடுச்சு அவருக்கு. அதை போய் கேட்குறாரு, ஓகேவா ஏன் அப்படி பண்ணுறேன்ட்டு.
என்ன பண்ணிட்டேன்னு
நான் நார்மலாக பேசிட்டு இருக்கேன். சபரி சொல்லும் போது அரோரா கிட்ட பின்னாடி இருந்து வினோத் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். உடனே இந்த அம்மா இருக்குல்ல, சூனியக்கிளை ஒன்று இருக்குல்ல, உட்காந்துருக்குல வீட்டில், ஒன்றுத்துக்கும் இல்லாமல் வினோத்து கூடயும் கமரத்து கூடயும் நல்லா ஜாலியாக சுற்றிக்கிட்டு அவங்களுக்கு எதிராகவே பாயிண்ட் பேசும் இந்த மூதேவி. என்ன பண்ணுச்சு பார்த்தீங்கன்னா பாருங்க,
93 நாளா நீ
என்ன 93 நாளாக என்ன பண்ணீங்க, எப்படி வந்தீங்கன்னா எதுக்கு சொல்கிறீங்க அப்படி 93 நாளாக சபரி இப்படி தான் வந்தாங்கன்னு எப்படி சொல்கிறீங்கன்னொடனே, ஏய் நான் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ வாயை மூடு அப்படின்ட்டார். அவன் கேட்கட்டும், நான் வந்து உன் பின்னாடி பேசுகிறேன் முன்னாடி பேசுகிறேன் அது நீ சொல்லாத, நான் ஸ்ட்ரைட்டாக அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். நான் அவன் பேசிட்டு பின்னாடி தான் பேசினார் அவர்.
ஓகேவா, நீ கேட்கக்கூடாது அப்படின்ட்டாங்க.
ஏதோ ஒண்ணு கேட்டாரு டக்கு.
ஏதோ ஒன்று கேட்டார், நீங்கள் டக்குன்னு எங்கேருந்தோ வந்து நீங்கள் எப்படி வைக்குவீங்க, எப்படி நீங்கள் வாழ்வீங்க, உத்தமி நிப்பாட்ரி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நான் அங்கே பேசிட்டு இருக்கேன், நீ வராதன்றார். நான் ஒன்று ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்றாங்க. ஐயோ அம்மா இந்த மாதிரி திருப்பி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏன்னா சுற்று போட்டாங்க. நல்லா தெரியுது பாருங்க எப்படி பண்ணுறா பாருங்க அரோரா, எவ்வளோ கேடுகட்ட பொம்பளைன்னு பாருங்களேன் அவன், எவ்வளோ கேடுகட்டா பாருங்க. யாருனாலும் த்ரோ அண்டர் the lorry தான் அந்த முதேவி. அதுதான் அவன் ஃப்ரெண்டு சொன்னான், கமருதீன் நேற்று சொன்னியே எதுக்கு அரோராவை நம்பாத பார்வதி நம்புன்னு சொன்னார், இதுக்கு தான் இந்த மாதிரி தான்.
அவரு ஏதோ ஒண்ணு கேட்டாரு டக்குன்னு.
ஐயோ மூஞ்சி மாறியும் ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, அந்தம்மா வந்துட்டா நடிப்பு இருக்கு, ஐயோ பேனிக் அட்டாக் ஆயிர போதுன்னு சொல்லிட்டு சும்மா நான் வரல திண்டுக்கல் பக்கம் ஓடிடுறேன்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து போயிட்டார். கான்சென்ட்ரிக் சர்க்கிள்னா கேட்டேன் அப்படின்றான். அது ஓகேடா, கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சுடா நான் கேட்குறப்ப, நீ மூஞ்சி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுடா எனக்கு அப்படின்றாரு. அவ்வளோதான். இது சப்ப சண்டையை கொண்டு வந்துட்டு இவங்க வந்து பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இதெல்லாம் என்ன ஆயிடுறாரு, இப்போ டென்ஷன் ஆயிடுது. நம்ம பிரவீன்ராஜ் டென்ஷன், அந்த ப்ரெஷரில் இப்போ ஒன்று டிக்கெட்டு கேஷ் பாக்ஸ் டாஸ்க் வேறு ஆடணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்ட்ரைட்டாக போகிறார் வெளியே. அவங்க என்னென்ன கத்திக்கிட்டு இருக்கணும். பிரவீன் வந்து அங்கே ஏதோ வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ வெளியே கூட்டு வந்து பிரவீன் காந்தி இருக்கார். அப்போ வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்கார். உட்காந்துட்டு என்ன சொல்கிறீங்க, நான் எடுத்துருவா கேஷ் பாக்ஸை, என்ன சொல்லுங்கள் அப்படின்றாரு. உடனே பிரவீன் காந்தி வந்து ஒரு 2 days 3 days நான் சொல்லவா அப்படின்றாரு. யோ வேறு யாராவது பெட்டி எடுத்துகிட்டு போயிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அதுக்கடுத்து அவர் சொல்கிறாரு, இல்லை ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு வெளியே வந்து மக்களுடைய பல்ஸ் என் கணிப்பின்படி நல்லா இருக்கு, சரியா, நல்லா இருக்கு. அதனால் நீங்கள் யோசித்து ஒரு முடிவு எடுங்க. பட் நான் ஒரு 3 நாள் சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ கன்ஃபியூஸ் ஆகிட்டாருங்க, இவங்க ஓவராக டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுக்கே எப்படின்னா நல்லா நோட் பண்ணுங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான், வியாழக்கிழமை இந்த பிரஜன் உள்ளே வந்துட்டு சாண்ட்ராவோட சேர்ந்து ஒரு ஆட்டம் ஆடி காண சொல்லி முடிப்பாங்க பாருங்க. அப்போ தான் காண ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். பாவம் அவருக்காக நிற்கிறதுக்கு யாருமே இல்லை இந்த வட்டம். அட்லீஸ்ட் நம்ம திவாகர் தான் உள்ளேருந்து சேவ் பண்ணணும் வர அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா திவாகருக்கும் காணத்தை பிடிக்காது, அவரும் சுற்றிட்டாருன்னா டைட்டில் சபரிக்கு வந்து தூக்கி போய் கொடுத்துருவாங்கன்ற மாதிரி ஒரு ஃபீலை கொண்டு வராங்க. பட் இந்த வியாழக்கிழமை தப்பிச்சிடணும், அவ்வளோதான் காண வினோத். உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள்.